ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற நிகழ்வில் இன்று பாபா நமக்கு சொல்கிறாங்க, அதிகாரி பனோ அதீன் நகி. நாம் எப்பொழுதுமே அதிகாரிகளாக இருக்க வேண்டுமே தவிர அடிமைகளாக இருக்கக்கூடாது. ஏன்னா பாபா சொல்கிறாரு, யார் ஒருத்தவங்க பர் அதீன், பிறருக்கு அல்லது பிறவற்றிற்கு அடிமையாக இருக்கின்றார்களோ அவர்களால் ஒருபொழுதும் சுகம் என்பதை அனுபவிக்க முடியாது. சங்கம யுகத்தில் யாரு இந்த யுகத்தினுடைய சுகத்தை அனுபவம் செய்வதற்கு அதிகாரிகளாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் சத்தியுகத்தினுடைய ராஜ்யத்தினுடைய சுகத்தை அடைவதற்கு அதிகாரம் உடையவர்களாக ஆகின்றார்கள். ஏனென்றால் நிகழ்காலத்தினுடைய ஆதாரத்தில் தான் எதிர்காலம் அமைகின்றது. எதிர்காலம் எதோச்சையாக வருவதில்லை. அதற்கான அனுபவங்களை நாம் இப்போவே பெற வேண்டியிருக்கின்றது. இப்போ நாம் ராஜ்ய அதிகாரிகளாக இல்லை, ஆனாலும் சங்கம யுகத்தினுடைய அதிகாரிகளாக சுகத்தினுடைய அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவத்தின் அத்தாரிட்டியாக நாம் ஆகும்போது தான் ராஜ்யத்தினுடைய சுகத்தையும் கூட நம்மளால் அடைய முடிகின்றது. ஸ்வராஜ்யம் என்னுடைய ஜனம் சித்த அதிகார். அதே மாதிரி தான் பாப்கா கஜானா மேரா அதிகார். பாபாவுடைய பொக்கிஷங்கள் அனைத்துக்கும் நான் அதிகாரியாக இருக்கின்றேன் என்ற நினைவில் இருக்கணும். ஏன்னா பாபாட்டேருந்து நாம் அடையிறது ஆஸ்தியாக. ஆஸ்தி என்பது நிரந்தரமான பிராப்தியை கொடுக்கக்கூடியது. ஆனால் தானம் புண்ணியம் என்பது அப்பப்பதான் பிராப்தியை கொடுக்கக்கூடியது. நாம நிரந்தரமான தந்தையினுடைய நிரந்தரமான குழந்தைகள், நம்முடைய பிராப்திகள் கூட நிரந்தரமாக இருக்கின்றது என்றால் அது நம்ம ஆஸ்தியாக அடைகின்றோம். ஆக அதிகாரி என்பது நாம் தந்தையினிடமிருந்து ஆஸ்தியாக ஒரு உரிமையாக பெறுவதாக இருக்கின்றது. யார் ஒருவர் அதிகாரி குழந்தைகளாக இருக்கின்றார்களோ அவர்கள் ஒருபொழுதும் மாங்கினா இறைஞ்சி கேட்பவர்களாக இருக்கவே முடியாது. ஏனென்றால் துவாபர யுகத்திலிருந்து நாம் பக்தியில இறைஞ்சி தான் கேட்டு வந்துகிட்டே இருந்தோம். ஆனால் இப்போ பாபாவோட குழந்தை ஆன பிறகு, பாபா நம்மளை கண்டெடுத்து தன்னுடையவராக ஆக்கி கொண்ட பிறகு, பாபாவுடைய அனைத்து விதமான பொக்கிஷங்களையும் நாம் அனுபவத்தினுடைய ஆதாரத்தில் நமதாக ஆக்கி கொண்ட பிறகு நாம் எதையுமே கேட்க வேண்டிய அவசியமே இல்லாமல் ஆகிவிட்டது. அதனால தான் பாபா சொல்றாரு, இந்த அதிகாரி குழந்தைகளை பார்த்து நான் உரையாடும் போது ரொம்ப சந்தோஷம் அடைகின்றேன் என்று கூறுகின்றார். ஆக குழந்தைகள் என்றாலே என்ன அர்த்தம்?
தந்தையிட்ட இருக்க எல்லாவற்றிற்கும், அனைத்து பொருட்களுக்கும் அவர்கள் அதிகாரியாக ஆகின்றார்கள். அவர்கள் அதை கேட்டு பெற வேண்டிய அவசியமே கிடையாது. கொடுக்க மாட்டேன்னு சொன்னா கூட நான் கோர்ட்டில் போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உரிமை உடையவர்களாக குழந்தைகள் இருக்கின்றார்கள். ஆக நாம் ரூலராக இருக்கணுமே தவிர ஒருபோதும் சர்வெண்ட்டாக இருக்கக்கூடாது. முதல்ல இந்த கர்மேந்திரியங்களுக்கு நாம ராஜ்ய அதிகாரிகளாக இருக்க வேண்டும். எது வரைக்கும் நாம கர்மேந்திரியங்களுக்கு அதிகாரி ஆகவில்லையோ அப்ப நாம எப்படி நம்மளுடைய ஞானேந்திரியங்களான மனம், புத்தி, சம்ஸ்காரத்துக்கு அதிகாரியாக ஆக முடியும்? இன்னொரு விதமா நம்ம பார்த்தோம்னா, எப்ப நம்மளுடைய சூட்சமமான வேலைக்காரர்களாக இருக்கக்கூடிய மனம், புத்தி, சம்ஸ்காரத்தின் மேல நாம ராஜ்ய அதிகாரிகளாக தர்பார் கூட்டுபவர்களாக இருக்கின்றோமோ, நமது சொற்படி அவைகள் நடக்கின்றனவோ, அப்பதான் நம்ம ஸ்வராஜ்ய அதிகாரியாக ஆகின்றோம். அதன் மூலமாக விஸ்வ ராஜ்ய அதிகாரியாக ஆகின்றோம். அதனால தான் பாபா சொல்றாங்க, இந்த பிரகிருதிக்கு கூட நீங்க எஜமானனாக ஆக வேண்டும். ரெண்டாவது, மாயைக்கு கூட நீங்க அதிகாரியாக ஆக வேண்டும். இப்ப என்ன ஒரு கட்டாயத்துல வந்துட்டோம்னா, நாம இயற்கைக்கோ அல்லது மாயைக்கோ நாம அடிமை ஆயிட்டோம்னா நம்ம அதிகாரியா ஆகவே முடியாது. இப்பயே நம்ம அதிகாரி ஆகவில்லை என்றால் எதிர்காலத்தில் நம்மளால அதிகாரியாக ஆக முடியாது. ஆக பாபாவுடைய குழந்தையாக நான் ஆகிவிட்டேன் என்றாலே நான் பிறப்பு உரிமையாக அனைத்தையும் பெறுகின்றேன். ஆக நான் ஆஸ்தியாக பெறுகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் அதிகாரி ஆத்மா என்ற அனுபவம் என்பது ஞாரா மற்றும் பியாரா தேகத்திலிருந்து விடுபட்டவர்களாக பாபாவுக்கு அன்பானவர்களாக ஆவதின் மூலமாக மட்டுமே நாம் அனுபவம் செய்ய முடியும். ஆக நிரந்தரமான பிராப்தியை நம்ம அடையணும்னா கூட நாம் இந்த அதிகாரி என்ற தன்மையில இருக்கணுமே தவிர ஒருபொழுதும் எதற்கும் எப்பொழுதும் அடிமையாக இருக்கவே கூடாது. ஏனென்றால் அதீந்திரிய சுகம் என்பது இப்பொழுது நாம் அனுபவம் செய்வதன் மூலமாகத்தான் ராஜ்யத்தினுடைய சுகத்தையும் நம்மளால் எதிர்காலத்தில் 21 ஜென்மங்களுக்கு அடைய முடிகின்றது. நல்லது. ஓம் சாந்தி.